பெண்களுக்கான ஆட்சி நடத்துகிறோம், பெண்களை பாதுகாப்பாக வச்சிருக்கோம். யார்? உங்க ஆட்சியில, திமுக ஆட்சியில. கொஞ்சமும் வெக்கம் இல்லாமல் சீமானை எதிர்த்து பேசிய இந்த மாதர் சங்கங்கள், இந்த திராவிட இயக்கங்களுடைய ஒட்டுண்ணிகளாக இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள், அவர் பேசியது அந்த வார்த்தையை பிடிச்சுக்கிட்டு தொங்கினீங்கல்ல, ஒரு வாரம் தூக்கு கயிறு போடுற மாதிரி தூக்கு தண்டனை கைதி கொடுக்கணும் போல கொந்தனீங்க இல்லையா, கொந்தளிச்சிங்க இல்லையா? இப்ப இந்த அரக்கோண மாணவிகளுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? இந்த அரக்கோண மாணவி பாதிக்கப்பட்டு வெளிப்படையாகவே பேசுறாங்க, எல்லாரையும் சந்திக்கிறாங்க, ஆளுநர் சந்திக்க ஆளுநர் மாளிகைக்கு வெளியே காத்திருந்தா சொல்றாங்க. அவங்களுடைய பத்திரிகையாளர் சந்திப்பை பாருங்க, நேர்காணலை பாருங்க, அவங்க எவ்வளவு கண்ணீரோட இருக்கிறாங்கன்னு. அவங்க நான் மட்டும் பாதிக்கப்படலைங்க, என்னை போல இன்னும் 20 பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்க யாருமே வெளியே வரல, நான் வந்து அந்த பொறுக்கிக்கு வந்து நான் வந்து தண்டனை வாங்கி கொடுக்கணும் வந்திருக்கேன், என்னைய நீங்க இழிவுபடுத்த பாக்குறீங்கன்னு பேசுறாங்க. தமிழ்நாட்டில் எந்த கட்சி இதை எடுத்து பேசிருக்குன்னா ரொம்ப இதாக தான் இருக்கு, அரிதாக இருக்கு. நீங்க சீமானை எதிர்த்து ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தீங்களா, அந்த seeman கூட அவர் இது கொடுத்துட்டார், அறிக்கை கொடுத்துருக்கிறாரு. அதன் பிறகு காவல்துறை ஒரு விளக்கம் கொடுக்குது. திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்கீங்க? இது குறித்து வாய் திறக்கல, மௌனம் சாதிக்கிறீங்க. ஏன் சாதிக்கிறீங்க? உங்க திமுக இருக்கிறவங்க கூட ஒருத்தர் ரோசப்பட்டு வெளியே பேசலையே, ஏன் இப்படி? ஏன் உங்க வீடுகள் எல்லாம் பெண்களே இல்லையா?